ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சண்முகா சடாச்சார அப்பனே, சரவண ஜோதியாக அருளி மண்ணுலகை காத்திடும் வேலவா மகான் அரங்கனும் உமை போற்றி போற்றியே. விசுவாவசு ஆண்டு நல்லி திங்கள் புகழுவேன் ஈராம் குருவார அருளாசி ஆற்றல் பட அரங்கன் யானும் அடியவர்கள் உயர்வு பெற உரைப்பேன். உரைக்கவே பிரணவ குடில் நாடி உலக மக்கள் வருகை பெருக இருக்க உலக மக்கள் வருகை பெருக இருக்க குறைவின்றி என் அடியவர்களுக்கு கூறிடுவேன் ஆற்றல் பட சேவை சிறக்க சிறக்கவே அவரவருக்கு உள்ளும் சித்தி மிகு சக்தியாக மாறியே ஆறுமுக அரங்கன் யான் காப்பேன். ஆற்றலாக தேக மனபலமும் கூட்டி கூட்டியே அவர்கள் தொண்டு குறைவின்றி சிறக்க அருள்வேன். தட்டாமல் தருமம் வளர்க்கவும் தானவர்கள் சேவை சிறக்கவும் சிறக்கவும் மகத்துவம் புரிவேன். சிறப்பான அன்னதான பலம் அறத்தின் வழி உலகோர் அடைய அரங்கன் யான் அன்னதான சேவை சேவையை பிரணவ குடிலில் சிறப்பாக செய்து அருள் புரிய அவனியோர் அணுகி வந்து அன்னதான சேவைக்கும் பொருளுதவி உதவி செய்து தொடர்ந்து வர ஊழதை வென்று மீள்வர். பதவி சுகம் ஐஸ்வர்யமென பாருலகில் ஞான யோக வாழ்வும் வாழ்வும் கண்டு சிறப்பர். வலிமை மிக்க ஞானப்படை தாழ்விலா சரணாகதி மிக்க தனிப்படைகள் அரங்கன் என் சபையை சபையை அலங்கரித்து வர சன்மார்க்க நெறி உலகமெல்லாம் அபயமென நிரம்பி மக்களிடையே அளவிலா சக்தியாக மாறியே மாறியே ஞான உலகம் படைக்கும் மனிதர்களெல்லாம் மகான்களாக மாறும் அற்புதங்களும் நிகழும் மொழிந்திட்ட அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.